வணக்கம். இன்றைய தினம் அமாவாசை விரத கதை என்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அமாவாசை பித்ரு காரியங்கள் செய்வதற்கு உரிய தினம் என்பது பலருக்கும் தெரியும். அதை ஐதீகப்படி எப்படி செய்வது என்பது சிலருக்கு மட்டுமே தெரிகிறது. அமாவாசைக்கு முந்தைய நாள் மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் ஒரு கதையை படித்த பிறகு மறுநாளான அமாவாசை என்று விரதம் இருக்கும் பெண்கள் சௌபாக்கியத்தை பெறுவதாக புராண வரலாறு கூறுகிறது. அந்த கதை, அழகாபுரி நாட்டு அரசன் அழகேசன் பராக்கிரமம் மிக்க அவனுக்கு வாரிசு இல்லாத வருத்தம் இருந்தது. அதை தீர்த்து கொள்ள தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். அதன் பலனாக அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஒரு அசிரீரி எழுந்தது. அவரது மகன் இளமை பருவத்தை எட்டும் போது இறந்து போவான் என்று அது சொல்லவே மன்னன் விரக்தியில் ஆழ்ந்தான். மன அமைதி வேண்டி அவன் பல கோயில்களுக்கு சென்றான். ஒரு நாள் காளி கோயில் ஒன்றில் அவன் வழிபட்ட போது, உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மணம் செய்து வை, அவனது மனைவியே மாங்கல்ய பலத்தால் அவன் உயிர் பெறுவான் என்ற குரல் கேட்டது. இளமை பருவம் வந்ததும் இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். மன்னன் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க பெண் தேடிய போது பெற்றோரை இழந்து உறவினர் கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஒரு இளம்பெண் அவன் உறவினர்கள் ஏமாற்றி இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். இருட்டிய பிறகு இளவரசன் உடலோடு அவனை காட்டில் கொண்டு போய் விட்டனர். அப்போ அப்பாவியான அந்த பெண் கணவன் உறங்குவதாக நினைத்தாள். விடிந்த பின் உண்மை தெரிய வந்ததும் அழுதாள், தவித்தாள். தனக்கு தெரிந்த தெய்வங்களின் பெயர்களையெல்லாம் சொல்லி வேண்டினாள். உலகத்தின் தாயான ஈஸ்வரி அவளது அழுகுரல் கேட்டு மனம் இறங்கினாள். இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்று எழச் செய்தாள். இந்த சம்பவம் நடந்த ஓர் அமாவாசை நாளாகும். தனக்கு அருளிய தேவியுடன் அந்த பெண் இருண்டு போன தன் வாழ்வை ஒளிபெறச் செய்தது போலவே அமாவாசை நாட்களில் அம்மனை வழிபாடும் பெண்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினால் மகிழ்ந்த அம்பிகை. அமாவாசைக்கு முன்தினம் அவளது கதையை படித்துவிட்டு மறுநாள் விரதமிருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை உரியவர்களுக்கு தந்து தன்னை வழிபடும் பெண்களுக்கு தாலி பாக்கியம் கிடைக்கும் என்றும் அவர்கள் இல்லறத்தில் அஷ்டலட்சுமி கடாட்சம் மிகவும் கிடைக்கும் என்றும் சொல்லி மறைந்தாள். அமாவாசை அன்று காலையில் எழுந்து 6 குளங்களில் நீராடி சூரிய உதயத்துக்கு முன்னதாகவே எள், தர்பை புல் ஆகியவற்றை கொண்டு தர்ப்பணம் செய்து வருதல் நல்லது. அத்துடன் வீடுகளில் மறைந்த முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை வைத்து வழிபட வேண்டும். அவர்கள் மனமகிழ்ந்தால் நாம் வாழ்விலே நல்ல மகிழ்ச்சியை பெறுவோம் என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.